ஹத்னிகுண்ட் தடுப்பணையில் இருந்து அதிக அளவு நீர் வெளியேற்றப்படுவதால் டெல்லியில் யமுனை ஆற்றின் நீர்மட்டம் செவ்வாயன்று மாலைக்குள் இருநூற்று ஆறு மீட்டரை நெருங்கும் என்பதால் கரையோரங்களில் உள்ள மக்கள் வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் யமுனை நதியின் மேல் உள்ள பழைய ரயில் பாலம் மற்றும் லோஹா புல்லில் போக்குவரத்து முற்றிலுமாக துண்டிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து டெல்லியின் பல்வேறு பகுதிகளில் கனமழையானது கொட்டி தீர்த்து வருவதால் அங்கு பல இடங்கள் வெள்ளத்தில் தத்தளித்து வருகின்றன.
பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் இடைவிடாது பெய்து வரும் மழையால் வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்தது. கடந்த சில நாட்களாக பஞ்சாப், ஹரியானா, ஹிமாச்சல பிரதேசம் உள்ளிட்ட வட மாநிலங்களில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் பெரும்பாலான இடங்கள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் மக்கள் அவதிக்கு உள்ளாகினர்.
டெல்லியில் பெய்து வரும் கனமழை காரணமாக குருகிராமில் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. பல இடங்களில் சாலைகளில் தேங்கி நிற்கும் தண்ணீரால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. சிக்னேச்சர் டவர் சவுக் அண்டர்பாஸில் மழைநீர் கசிவு ஏற்பட்டதால் வாகன ஓட்டிகள் சிரமமடைந்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.